நம்ம இன்றைக்கி பாலக்கீரையில் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வர போகிறோம். அப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு, இப்போ நம்ம மிக்சியில் வெங்காயம் 3 வெங்காயம், இப்போ பூண்டு ஒரு 15-20 பூண்டு போடுறோம். இப்போ ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி தூள், கொஞ்சமாக நார்மல் சில்லி தூள், தனியாத்தூள், சீரகத்தூள், இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மேலே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் காஞ்சோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ சீரகம் ஒரு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் பூண்டுங்களை வந்து தட்டி போட்டுக்கிறோம், அப்போ மணமாக இருக்கும். இப்போ வரமிளகா 2, பூண்டு வரமிளகாவும் ஓரளவு காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வைத்த விழுதுங்களை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ விழுதை ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் வதக்கி விட்டுப்போம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுக்க போகிறோம். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்க போகிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம், தேவையான அளவு கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் நமக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அந்த நான் மிக்சியில் அரைச்சதோடதையே போட்டுக்கிறேன். இப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சிம்மில் அடுப்பை வச்சுட்டு நம்ம மூடி வைக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. பச்சை வாசம் இந்த ஸ்டேஜுக்கு போயிருக்கும். சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சிருக்க கீரையை ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இப்போ தண்ணியே ஆட் பண்ண வேணாம். கீரையில் உள்ள ஈரப்பதத்துலேயே இந்த கீரை நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், கீரை ஓரளவு வதக்கி வச்சுருக்கேன். இந்த டைமில் இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வைப்போம். எண்ணெய் பிரிஞ்சு வெளில வரும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஓரத்தில் பிரிஞ்சு வருது. கீரையோட கலரும் மாறி இருக்கு. நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளோட தொக்கு. நம்மளோட palakkeerai thokku ரெடி. இப்போ சூடாக சாதம் வச்சு அதில் நெய் ஊற்றி நம்ம செஞ்ச தொக்கை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்க கொஞ்சம் வெத்தல், நல்லா ரோஸ்ட் பண்ண சேப்பங்கிழங்கு சூப்புங்க, முருங்கைக்காய் சூப்பு, சூடாக முருங்கைக்காய் சூப்பு. அதில் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது இந்த பாலக்கீரையிலேயே கூட்டுங்க. போன தடவை எப்படி பொன்னாங்கண்ணி கீரையில் கூட்டு செஞ்சோம், அதே மாதிரி பாலக்கீரையிலையும் கூட்டு செய்யலாம். அந்த கூட்டு, தயிர், தயிர் கூட இந்த மோர் மிளகாவும் வடகமும் தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த டேஸ்ட்டை யாராலையும் அடிச்சுக்க முடியாதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.